அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம பயிற்சி செய்யும் முயற்சி குரூப்பில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, விபி டேக்ஸ், அதாவது வீட்டு வரி, சொத்து வரி, தொழில் வரி, குடிநீர் கட்டணம், இதெல்லாம் எப்படி ஆன்லைன்லேயே கட்டுறது அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இதுக்கு முன்னாடி எல்லாமே நம்ம வீட்டு வரி, தொழில் வரி, குடிநீர் கட்டணம் எல்லாமே நேரில் போய் ஒரு பஞ்சாயத்து ஆஃபீஸில் கட்டியிருந்திருப்போம். அதுக்கான ரெசிப்ட் வாங்கியிருப்போம், ரசீது வாங்கியிருப்போம். இப்போ ஆன்லைனில் கட்டுறது எப்படி? இதை நம்மளே கட்டிக்கலாம். சில சமயம் இப்போ ப்ரௌசிங் சென்டரில் கட்டுறாங்க, சில இடத்துல பஞ்சாயத்து ஆஃபீஸில் போய் கட்டுறாங்க. அது இல்லாமல் நம்மளே எப்படி ஆன்லைனில் ஈஸியாக கட்டுறது வீட்டு வரி அப்படிங்கிறத தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, அதை எப்படி பண்ணுறதுங்கிற சொல்லி லைவாகவே பார்க்கலாம் நம்ம. அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாகவே புரியும் அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நெட்டில் போய்ட்டு கூகுள் அப்படிங்கிறத ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுளில் விபி டேக்ஸ் அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். விபி டேக்ஸில் ஃபஸ்ட்டு உடனே கொடுத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு வரும். அதில் விபி டேக்ஸ் அப்படின்னு இருக்கும். அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கிறோம். அதை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை தமிழ்நாடு அப்படிங்கிற இந்த வெப்சைட் ஓப்பன் ஆகும். இதில் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணுங்கள். இதில் ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா மூணு விஷயங்கள் காட்டும். இதில் உங்கள் நிலுவைத் தொகை, நீங்கள் ஏதாவது வந்து வரி கட்டாமல் இருக்கீங்க, கட்டணம் செலுத்தாமல் இருக்கீங்கன்னா அது என்ன அப்படிங்கிறத பார்க்க முடியும். அடுத்த சேவை வந்து விரைவாக வரி செலுத்த, நீங்கள் எப்படி வரி செலுத்தலாம், சீக்கிரமாக வரி செலுத்தணும் அப்படின்னா அதில் போய் பண்ணணும். வரி செலுத்திய விவரங்களை பார்க்க, எதுக்கெல்லாம் நீங்கள் வரி செலுத்திருக்கீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் பார்க்குறதுக்காகவும் இந்த மூணு ஆப்ஷன் இருக்குது. நம்ம இப்போ உங்கள் நிலுவைத் தொகையை பார்க்க அப்படிங்கிறதுக்கு பதிலாக நம்ம வரி செலுத்துகிற போனாவே எவ்வளோ நம்ம நிலுவை இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். அதனால் நம்ம டேரெக்டாகவே விரைவாக வரி செலுத்த அப்படிங்கிறத போவோம். அதில் போனீங்கன்னா pay Tax அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் நம்ம கொடுக்கணும் அப்படின்னா, பெயர் கொடுக்கணும் ஆங்கிலத்தில், மொபைல் நம்பர் கொடுக்கணும், மின்னஞ்சல் முகவரி, எந்த மாவட்டம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணணும், எந்த பிளாக் அப்படிங்கிறத கொடுக்கணும், ஊராட்சியின் பெயர் என்ன, எந்த ஊராட்சி அப்படிங்கிறத நம்ம கொடுக்கணும். அது கீழவே வரி வகை, என்ன வரி செலுத்த போகிறோம் அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணணும். வரி விதிப்பு எண் அப்படிங்கிறது கொடுக்கணும். இந்த வரி விதிப்பு எண் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, வீட்டு வரி கட்டும்போது அந்த கார்னரில் பார்த்தீங்கன்னா வரி விதிப்பு எண் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அது கீழே கதவு எண் அல்லது நில அளவை எண் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் நம்ம வரி விதிப்பு எண் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அந்த வரி விதிப்பு எண்ணை தான் அதில் கொடுக்கணும். சரி, அதை கொடுப்போம்.
இப்போ அந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம கரெக்டாக கொடுத்ததுக்கப்புறமா அது கீழே பார்த்தீங்கன்னா என்டர் கேப்சா அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஆனால் அந்த கேப்சா கோடை வந்து கரெக்டாக ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் அது எந்த மாடலில் இருக்கோ அதே மாதிரி கரெக்டாக டைப் பண்ணணும். அதை டைப் பண்ணிட்டு சர்ச் அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க எப்போ கட்டணும், யார் பேரில் இருக்குது வீட்டு வரி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இருக்கும். யாரோட பெயரில் இருக்குது, அவங்களோட கதவி என்னென்ன, அவங்க அப்பா பேர் என்ன, எந்த ஊர் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் இருக்கும். அப்படியே கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்க அப்படின்னா இது வரைக்கும் அவங்க எத்தனை இயருக்கு கட்ட வேண்டிய நிலுவைத் தொகை இருக்கிறது அப்படிங்கிறத காட்டும். மொத்தமாக எவ்வளோ கட்டணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் வந்து இதில் இருக்கும். இப்போ நம்ம ஆன்லைன்லேயே பே பண்ணுறோம் அப்படின்னா இங்கே சைடில் ஆன்லைன் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு ப்ரொசீட் அப்படின்னு நம்ம கொடுக்கணும். கொடுத்தீங்க அப்படின்னா ஒரு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வரும். என்ன அப்படின்னா நான் உங்களோட அட்ரஸ் கரெக்டாக இருக்கா, கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கரெக்டாக இருக்கா, இது ஏதாவது தவறு இருக்குதா அப்படிங்கிறது எல்லாத்தையும் செக் பண்ண சொல்லும். அப்படி செக் பண்ணிவிட்டு இது எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் I agree கொடுத்துட்டு ப்ரொசீட் அப்படின்னு கொடுக்கணும். ப்ரொசீட் கொடுத்தோன்னே பே ஆப்ஷன் அப்படின்னு ஆப்ஷன் இருக்கும். அந்த பே ஆப்ஷனை கொடுக்குறீங்க. கண்டிப்பாக நீங்கள் பே பண்ண கொடுக்குறீங்களா, இது எல்லாமே கரெக்டாக அப்படின்னா ஓகே, கரெக்டாக அப்படின்னா ஓகே. இதில் நீங்கள் எந்த இது மூலமாக கட்ட போகிறீங்க, கிரெடிட் கார்டா, debit card, net banking, UPI அப்படிங்கிற எதில் கட்ட போகிறீங்களோ அந்த ஆப்ஷன் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். இப்போ யூபிஐ ஐடி அப்படின்னா யூபிஐ உங்களோட யூபிஐ ஐடியை கொடுக்கணும். உங்களோட யூபிஐ ஐடி கொடுத்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்படி ஓப்பன் ஆகும். நீங்கள் கூகுள் பே, ஃபோன்பே இது ஏதாவது யூபிஐ ஐடி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இதுமாதிரி ஷோ ஆகும். அதுக்கு முன்னாடி உங்கள் கூகுள் பேக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். அதை நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா பஞ்சாயத்து ராஜிலேருந்து அமௌண்ட் கட்ட வேண்டியது இருக்கிறது, எவ்வளோ அமௌண்ட் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்ஸ் வரும். அங்கே போய்ட்டு நீங்கள் அமௌண்ட் கட்ட வேண்டியது தான். நீங்கள் அமௌண்ட் கட்டிட்டீங்க அப்படின்னா அது சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஆப்ஷன் வந்துடும். நீங்கள் எவ்வளோ கட்டிட்டீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸோட சக்ஸஸ்ஃபுல்னு ரெசிப்ட் வரும். இந்த ரெசிப்டை போய்ட்டு நம்ம டவுன்லோட் அப்படின்னு ஆப்ஷன் கொடுத்துக்குறோம். டவுன்லோட் கொடுத்தீங்கன்னா உங்களோட டீட்டெயில்ஸ், நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் கட்டினீங்க, வரி விதிப்பு என்னென்ன, யார் பேரில் இருக்குது அப்படிங்கிறத ரெசிப்ட் வரும். இல்லை முக்கியமாக வந்துட்டு முன்னாடியெல்லாம் நம்ம வரி கட்டும்போது யார் வந்து ஊராட்சி செயலர் சைன் பண்ணுவாங்க, ஊராட்சி செயலாளர், ஊராட்சி தலைவர் அவங்க சைன் பண்ணணும். இப்போ வந்து நம்ம இதை ஆன்லைனில் கட்டுறனால இது தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இதை டவுன்லோட் பண்ணி நம்ம வச்சுக்க வேண்டியதான். இதோட முடிஞ்சிச்சு. ஒவ்வொரு இயரும் நம்ம அடுத்தடுத்து ஒவ்வொருத்தருக்காக கட்டிக்க வேண்டியதான். இதுதான் ஆன்லைனில் வந்துட்டு நம்ம வீட்டு வரி கட்டுவதற்கான வழிமுறைகள். இது பாருங்கள். இது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறந்துடாமல். நன்றி.